அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். قال الله تعالى في القرآن العظيم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. தற்போது நடந்து வரும் பலஸ்தீன் காசாவில் நடக்கக்கூடிய போரில் கொல்லப்பட்ட சில ஷஹீதுகளுடைய படங்கள், ஃபோட்டோக்கள் வெளியிடப்பட்டதை நாம் கண்டோம். அவை அந்த இறுதி தருணத்தில், மரணத்தை தழுவும் அந்த இறுதி நேரத்தில் அவர்கள் வாய் திறந்து சிரிக்கக்கூடியவர்களாக, கண்களில் மலர்ச்சி கொண்டவர்களாக, திறந்து பார்க்கும் நிலையில் முகமெல்லாம் மலர்ந்தவர்களாக காட்சி தருவதை கண்டோம். இங்கே அந்த காட்சி நமக்கு ஒரு அதிசயத்தை உணர்த்துகிறது என்பதை நாம் உணர்கின்றோம். மூமின்களான உம்மத்தாகிய நாம் எதை நோக்கினாலும் எந்த செய்தி வந்தாலும் அதை குர்ஆனுடைய வசனங்களில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை ஒத்து பார்ப்பதிலும், அண்ணலம் பெருமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களில் இது குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றும் தான் நம்முடைய சிந்தனை போகும். நமக்கெல்லாம் அப்படி ஒரு எந்த காட்சியை கண்டாலும் உடனே அப்படித்தான் சிந்தனை போகிறது என்பதால் இந்த ஃபோட்டோக்கள் இப்படி முகமலர்ந்து சிரிக்கும் நிலையிலே மரணத்தை தழுவி மையத்தாக கிடக்கும் அந்த காட்சிகளை கண்டபோது எனக்கு உள்ளத்தில் உதித்த எண்ணங்கள் ஏராளம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். ஒரு மனிதன் இறுதி நேரத்தை அடையும் போது என்ன நிலையில் இருப்பான் என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. ஒரு மனிதனுடைய இறுதி கட்டம் ஏற்படுமேயானால் அப்போது என்ன நடக்கிறது என்பதை அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸின் மூலமாக சொல்லுகிறார்கள். ஒரு நல்ல மனிதனுடைய மரணம் நெருங்கும் நேரத்தில் அவரை சுற்றி வந்து அமரக்கூடிய வானவர்களை அவர் பார்க்கிறார். அவர்களை பார்த்து அவர் அறிந்து கொள்கிறார், முகம் மலர்கிறார். அப்போது அவருக்கு இந்த உலகத்தின் கடைசி நிமிடம் ஏற்படுகிறது. மறுமையின் முதல் நிமிடம் அப்போது தொடங்குகிறது.
இந்த நேரத்தில் அவருக்கு இந்த உலகம் முழுதாக முடிந்து போய்விடுகிறது, துண்டிக்கப்பட்டு விடுகிறது, மறுமை திறந்து விடப்படுகிறது. இந்த உலகில்தான் இருக்கிறார். அவருடைய உயிரின் கடைசி தருணம் அது. அந்த நேரத்தில் அவருக்கு இந்த நிலை ஏற்படுகிறது. அப்போது அவர் தன் கண்களை திறந்து பார்த்து கொண்டிருக்கும் நிலையில் அந்த கண்கள் இந்த உலகத்தில் எதையும் பார்ப்பதாக இல்லை, வந்திருக்கக்கூடியவர்களுடைய செயல்பாடுகளை மட்டும்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நேரத்தில் அந்த வானவர்கள் அவரிடத்திலே அருகி அமர்ந்திருக்கும் சூழ்நிலையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் படைக்கும் போதே அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு இடமும் நரகத்தில் ஒரு இடமும் கொடுத்திருக்கிறான், படைத்திருக்கிறான். முதலில் அந்த நரகத்தின் இடத்தை அவருக்கு எடுத்து காட்டப்படுகிறது. அவர் முகம் வாடிப்போகிறது. என்ன இது, இவ்வளவு அபாயகரமானதாக இருக்கிறதே, இதில் மனிதர்கள் தங்க முடியுமா? அப்படி என்ன பெரும் குற்றம் செய்தவர்கள் என்று சொன்னால் எப்படி அது அவர்கள் இந்த துன்பங்களை அனுபவிக்க வேண்டுமா? அந்த அச்சத்தில் அவர்கள் முகம் அப்படியே இறுகி போகிறது. சற்று நேரத்தில் அவரிடத்திலே சொல்லப்படுகிறது, இந்த இடம் உங்களுக்கு ரத்து செய்யப்பட்டு விட்டது, நீங்கள் சென்றடைய வேண்டிய இடம் இதோ பாருங்கள் என்று அவருக்கு எடுத்து காட்டப்படுகிறது. அவர் தனக்கு கிடைக்கப் போகும் அந்த சொர்க்கத்தை பார்க்கின்றார். சொர்க்கத்தில் தனக்காக ஒதுக்கப்பட்டிருந்த அந்த இடத்தை சென்றடையும் தகுதியை அவர் அடைந்து விட்டிருப்பதாக அப்போது அவருக்கு அறிவிக்கப்படுகிறது. அதை கேட்ட மாத்திரத்தில் அவர் முகம் மலர்கிறது. அப்படியே அவருடைய முகம் மலர் பூவை போல் மலர்ந்து போகின்றது. இது சாதாரணமானவர்களாகிய நம் மோமின்கள் பலருடைய மரண நேரத்தில் நாம் கண்ட காட்சி இது. சொல்லுவோம், மரணித்தவருடைய முகம் மலர்ந்திருக்கிறது, அவர் சந்தோஷமாக மரணித்திருக்கிறார் என்று நாம் பேசிக்கொள்வோமே, அவையெல்லாம் இந்த பின்னணியில் தான் நடக்கிறது என்பதை உங்கள் நினைவுக்கு நான் கொண்டு வருகிறேன். ஆனால் அதுவே மரண நேரத்தில் இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கும் ஷஹீதுகள் நிலை என்ன? போர்க்களத்தில் வெட்டப்பட்டு அல்லது அங்கே குண்டுகளால் துளைக்கப்பட்டு துப்பாக்கியால் சுடப்பட்டு ஏதோ ஒன்றால் பெரும் காயத்திற்கு உட்பட்டு உடலின் உறுப்புகள் துண்டிக்கப்பட உடல் சிதறி இருக்க பல்வேறு கஷ்டங்கள் நஷ்டங்களை இரத்தப்போக்கில் மிதந்து கொண்டிருக்கும் அவர் கடுமையான வேதனையிலும் வலியிலும் துடிக்கும் நேரம் அது. அப்படிப்பட்ட அந்த நேரத்தில் அவரை மரணம் நெருங்குகிறது. அந்த மரணத்தை அடையப் போகின்ற அவர் அந்த நேரத்தில் சிரிக்கிறார். அதுதான் வியப்பிற்குரியது, நாம் கவனத்திற்கு கொண்டு வரப்பட வேண்டியது. அருமையானவர்களே, அந்த நேரத்தை சற்றே சிந்தியுங்கள்.
அந்த மனிதன் போர்க்களத்தில் நின்று எப்படிப்பட்ட துன்பத்தை அனுபவித்திருக்கிறார். அவர் உடலிலே காயம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, கொடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது, உயிர் பிரியும் அளவுக்கு அவருடைய தாக்குதல் கடுமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அவர் கொண்டிருக்கும் வேதனை எவ்வளவு இருக்கும். அப்படிப்பட்ட கடுமையான அந்த நேரத்தில் அவர் அங்கே சிரித்த முகத்தோடு நிற்பார் என்று சொன்னால் அது எப்படி நிகழ்வு உண்மைக்கு நேர்முரணாக இல்லையா? நாம் காண்கின்ற நம் கண்களின் பார்வைகளில் எதையெல்லாம் இயல்பாக காண்போமோ அதற்கு நேரெதிராக இல்லையா? எப்படி இது சாத்தியப்பட்டது? வலியும் வேதனையும் கடுமையாக இருக்கும் அந்த நேரத்தில் அவர் முகத்தில் அரும்பிய அந்த புன்னகை, சிரிப்பு எப்படி வந்தது? இதுதான் இங்கே கேள்வி. அருமையானவர்களே, அல்லாஹு அக்பர். இதற்குள்ளே மறைந்திருக்கும் எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. இமாம் ஷாராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது தப்சீர் அஷ்-ஷாராவியில் இது குறித்து நிறைய இடங்களிலே பல்வேறு விஷயங்களை, ஷஹதாக்களை பற்றி, ஷஹீதுகளை பற்றி நிறைய விஷயங்கள் பேசுகிறார்கள். அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், வெட்டுப்பட்டு காயத்தில் துடித்து கொண்டிருக்கும் அவருடைய துடிப்பும் அனைத்தும் அப்படியே நீடிக்கிறது. மரணத்தின் அந்த கடைசி விளிம்பு வரும் நேரத்தில் அவருக்கு இந்த உலகம் முடித்து வைக்கப்பட்டு மறுமை தொடர்கிறது, மறுமை தொடங்குகிறது. அந்த நேரத்தில் அவருக்கு அல்லாஹ்வின் உத்தரவின் பேரில் கீழிறங்கும் வானவர்கள் அவருக்கான நன்மாராயங்களை சொல்கின்றார்கள். சகோதரரே, அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் கொல்லப்பட்டு விட்டீர்கள், நீங்கள் ஷஹீது என்ற அந்தஸ்தை அடைகின்றீர்கள். உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நியமத்துகள் ஏராளம் ஏராளம் ஏராளம். அவற்றை நீங்கள் இதோ காணுங்கள் என்று அவருக்கு அவர் பெறப்போகும் காட்சிகளின் ஒரு மாடல் அங்கே கண்களுக்கு காட்டப்படுகிறது. அதன் வாசல் திறந்து காட்டப்படுகிறது. அவற்றை பார்க்கிறார், பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்படியே அதனுடைய இன்பங்கள் அவருக்கு ஈர்க்கிறது. அதை கண்டு மனம் மகிழ்கிறது. இந்த நேரத்தில் அவர் கொண்ட வேதனை அனைத்தும் மறந்து போகிறது. சொர்க்கத்துடைய அந்த காட்சியை அவர் கண்டதும், அதை அவருடைய கண்கள் பார்த்ததும், இவர் உடல் கொண்டிருந்த வேதனை அனைத்தும் அப்படியே மறந்து போகிறது. எல்லாவற்றையும் மறந்தவராக அவர் அந்த காட்சிகளை பார்க்கின்றார், பார்த்து ரசிக்கின்றார், பார்த்து ரசிக்கின்றார். ரசித்தவாறே சொல்லுகின்றார். இமாம் ஷாராவி இங்குதான் சொல்லுகிறார்கள், ஓ சுவனமே, ஓ சொர்க்கமே, என்னை அழைக்கும் சொர்க்கமே, எனக்காக காத்திருக்கும் சொர்க்கமே, உன்னில் எத்தனை எத்தனை இன்பங்கள், ஆனந்தத்தின் வகைகள் அனைத்தும் ஒரு கூறாக குவிக்கப்பட்டிருக்கும் உன்னை நான் காண்பதிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேனே. உன்னோடு வந்தால், உன்னில் புகுந்தால் என்னவெல்லாம் அனுபவிக்க முடியும். அல்லாஹு அக்பர், என் ரப்பு எனக்கு வழங்கிய பேரருட்கொடை இது என்று அவர் அங்கே அப்படியே அங்கலாய்த்து போய் நிற்கிறாய். அதை பார்த்து அவர் வியந்து போய் நிற்கிறாய். சில நேரங்களில் சில ஷஹீதுகள் அதை பார்த்துவிட்டு வாய் வழியாக அந்த வார்த்தைகளை பேசுவார்கள். அவர்கள் இந்த உலகத்தின் அனைத்தும் துண்டிக்கப்பட்டவர்கள், இப்பொழுது மறுமையை நோக்கி நிற்கக்கூடியவர்கள். அந்த நிலையில் அவர்கள் அங்கே காண்கின்ற அந்த சொர்க்க காட்சிகளை சொல்லும்போது, பேசும்போது, இதோ சொர்க்கம், என் இறைவன் வழங்கிய சொர்க்கம், அதில் எத்தனை விதமான இன்பங்கள், அதில் என்னென்ன இருக்கிறது என்பதையெல்லாம் அவர் நாவு முணுமுணுக்கும். அந்த நேரத்தில் அருகிலிருந்து கேட்பவர்கள் ஏதோ சொல்லுகிறார் அல்லது இதை இதை சொன்னார் என்றெல்லாம் உணர முடியும். அப்படி ஒரு காட்சியை அங்கே காண்பதற்கான வாய்ப்பை அல்லாஹ் வழங்குகின்றான். இதுதான் அந்த ஷஹீதுகள் பெறக்கூடிய அரிய வாய்ப்பு. அதனால்தான் அவர்கள் அடைய இந்த உலகத்தில் இருந்து புறப்படும் பயணப்படும் அந்த நேரத்திலேயே அவர்கள் இப்படி ஒரு பேரற்குடையை அவர்கள் பெற்றுக்கொண்டதால் தான் அல்லாஹ் அவர்களுக்கு எண்ணற்ற சிறப்புகளையும் அவர்களுக்கான கண்ணியத்தையும் அதிக அதிகமாக கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்பதை நாம் உணர வேண்டும். அதனால்தான் கொல்லப்பட்ட அவர்கள் அந்த இரத்த கரைகளுடையே அப்படியே குளிப்பாட்டப்படாமல் அடக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஹதீஸிலும் அப்படி இருக்கிறது. கொல்லப்பட்ட அந்த ஷஹீத் அப்படியே அடக்கப்படுவார். நாளை மறுமையிலே அதே காயங்களோடு அதே நிலையில் வந்து நின்று, என் இறைவா, நான் உனக்காக மரணித்தேன் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியம் அவருக்கு வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவரை இப்படி கொல்லப்பட்டவராக காணும் நமக்கு அல்லாஹ் உத்தரவிடுகின்றான். வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாதா பல் அஹ்யாஉன் இந்த ரப்பிஹிம் யுர்ஸகூன். கொல்லப்பட்ட அல்லாஹ்வின் பாதையில் கொல்லப்பட்ட அந்த ஷஹீதுகளை மரணித்தவர்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். எனினும் அவர்கள் அங்கே உயிரோடு இருக்கின்றார்கள். தங்கள் ரப்பிடத்திலிருந்து அவர்கள் ரிசுக்குகளை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்றான். அல்லாஹ் ஒன்றை சொன்னால் அது நம்முடைய அனைத்து பார்வைகளுக்கும் நம் சிந்தனைகளுக்கும் நம் கற்பனைகளுக்கும் அப்பாற்பட்டது. அப்படியே இருக்க வேண்டும். நாம் நினைக்கின்றோம் அவர்கள் உடலிலே உயிர் இல்லை, எனவே அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று இயல்பாக நாம் நினைக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், அவர்களை அப்படி சொல்லாதீர்கள், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள்.
உயிரோடு இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டால் கூட பரவாயில்லை. அடுத்து சொல்லுகின்றான், அவர்களுக்கு அல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வின் ரிசுக்கிலிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். ஒரு மனிதனுக்கான ரிசுக்கு எப்போது தேவை? அவனுடைய வாழ்வாதாரங்கள் எப்போது தேவை? உயிரோடு வாழும்போது மட்டும்தான் அவனுக்கு வாழ்வாதாரம் தேவை. ஒருவன் மரணித்து விட்டால் அவனுக்கு உணவு தேவையில்லை, உடை தேவையில்லை, உடல் நலம் தேவையில்லை, அவனுடைய சிந்தனை தேவையில்லை, சிந்தனையுடைய நன்மை தேவையில்லை, அதனுடைய சுகம் தேவையில்லை, உலகத்தில் காணும் எதுவும் தேவையில்லை. ஆனால் ரிசுக் என்ற அந்த ஒற்றை வரியில் இந்த உலகில் மனிதன் எவற்றையெல்லாம் அடைகின்றானோ அனைத்து நியமத்தையும் அங்கே அவன் அடைந்து கொள்வதாக, அந்த ஷஹீது அடைந்து கொள்வதாக அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால் எத்தகையவர்கள் அவர்கள், எப்படிப்பட்ட நியமத்தை பெற்றிருக்கிறார்கள்? சிலர் சொல்லுகின்றார்கள், நாங்கள் ஒரு இடத்தை தோண்டினோம், அங்கே 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் அடக்கப்பட்ட ஒருவருடைய மையத்தை கண்டோம். 500 ஆண்டுகளுக்கு முன்னால் அடக்கப்பட்ட ஒரு மையத்தை நாங்கள் எடுத்தோம். அங்கே மேலே கட்டடம் இருந்தது. அந்த கட்டடம் அதுவே 500 ஆண்டுகளாக பழமையானது. அதை அகற்றி உள்ளே பார்த்தால் அதற்கு கீழே ஒரு ஜனாசாவை கண்டோம். அது இப்பொழுதுதான் அடக்கப்பட்டது போன்ற புதியதாக காட்சி தந்தது. அந்த ஆடைகள் கூட மக்கவில்லை, அழுக்கடையவில்லை. இப்படியெல்லாம் நாங்கள் கண்டோம் என்று பல நூறு செய்திகள் பதியப்பட்டு இன்று அவையெல்லாம் நம் பார்வையில் கிடைக்கிறது. புத்தகங்களில் எழுதப்பட்டிருக்கிறது, கூகுளில் நிறைய கிடைக்கின்றது. அல்லாஹு அக்பர். இவற்றை நாம் என்ன சொல்வது? எப்படி இது சாத்தியம்? இமாம் ஷாராவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், இங்கே என்ன நடக்கிறது என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு எல்லா ஆற்றலும் உள்ளது என்ற வகையில் இதை காணுங்கள். ஒருவேளை அங்கே அடக்கப்பட்ட அந்த மையத்தை அப்படியே அல்லாஹ் பாதுகாத்து வைத்து கொண்டிருந்திருக்க முடியும், அதுவும் அவனுக்கு சாத்தியமே. அல்லது அந்த ஷஹீதுகளுடைய அந்த ஜனாசாவை அப்படியே தன் பக்கம் உயர்த்தி தான் பாதுகாக்க நாடியுள்ள இடத்தில் அதை பாதுகாத்து வைத்துக் கொள்கிறான். இவர்கள் திறக்கின்ற அந்த நேரத்தில் அப்பொழுது கொண்டு வந்து வைக்கப்படுகிறது என்றும் சொல்லுகிறார்கள். இப்படி ஒரு கருத்தையும் சொல்லுகின்றார்கள். இப்படித்தான் ஷஹீதுகள் எல்லா வகையிலையும் மேம்படுகிறார்கள், எல்லாவற்றிலும் மேம்பட்டு நிற்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு மறுமையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தின் உயர்ந்த இடங்களை, உயர்ந்த தரஜாக்களை கொடுத்துவிட்டு கேட்கின்றான், நீங்கள் எனக்காக கொல்லப்பட்டவர்கள், எனக்காக என் பெயரை சொல்லி எனக்காக நீங்கள் கொல்லப்பட்டவர்கள், என்னுடைய பாதையில் போர் புரிந்தவர்கள், என் கொள்கையை நிலைக்க வேண்டும் என்பதற்காக உயிரை தந்தவர்கள், சத்தியத்தை நிலைநிறுத்த நீங்கள் உங்கள் உயிரை நல்கியவர்கள், அத்தகைய உங்களை நான் கண்ணியப்படுத்த விரும்புகிறேன், உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்று சொல்லும்போது அந்த ஷஹீதுகள் கேட்பார்களாம், யா அல்லாஹ், மீண்டும் நாங்கள் உலகிற்கு செல்ல வேண்டும், மீண்டும் அங்கே நாங்கள் போரில் ஈடுபட வேண்டும், அங்கே மீண்டும் நாங்கள் கொல்லப்பட்டு ஷஹீதாக மீண்டும் இங்கே வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைப்பார்களாம். இதை அல்லாஹ் இதை மட்டும் ஏற்க மாட்டேன், இதை தவிர்த்து வேறு என்ன வேண்டுமேனாலும் கேளுங்கள், நீங்கள் என்ன விரும்பினாலும் கேளுங்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு சொல்லுகின்றான் என்பதாக ஹதீஸ்களில் இருக்கிறது. அவர்களுக்கு மறுக்கப்படக்கூடிய ஒன்றே ஒன்று, மீண்டும் இந்த உலகிற்கு வரக்கூடிய வாய்ப்பு மறுக்கப்படுகிறது, அவ்வளவுதான். அதை தவிர்த்து அவர்கள் வேறு எதை கேட்டாலும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அவர்கள் எதை விரும்புவார்களோ அனைத்தும் நிறைவேற்றப்படும். அவர்கள் இந்த உலகத்திற்கு அதாவது மரணித்த நிலையில் ரூஹாக இந்த உலகத்திற்கு வர விரும்பினால் அனுப்பி வைக்கப்படும். அவர்கள் வந்து தங்களால் எதை செய்ய முடியுமோ அவற்றை செய்வதற்கு அனுமதி கேட்டு பெற்று இங்கே வந்து அவற்றை நிறைவேற்ற முடியும். இன்னும் அவர்களுக்கு என்னவெல்லாம் அல்லாஹ் அனுமதிக்கின்றானோ அனைத்தையும் செய்ய முடியும். இப்படித்தான் செய்வார்கள், இன்னதுதான் அனுமதிக்கப்படும், இதையெல்லாம் முடியாது என்ற கருத்துக்களை எவரும் சொல்ல முடியாது. அத்தகைய அளவிற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு ஏராளமான சலுகைகளை, ஏராளமான நியமத்துகளை, வாய்ப்புகளை வாரி வழங்குகின்றான். அவற்றிற்கு எல்லையே இல்லை. அருமைக்குரியவர்களே, இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அவர்கள் பெறுவதால் தான் அவற்றை தமது மரணத்தின் இறுதி நேரத்தில் அவர்கள் கண்களில் காண்கிறார்கள். கண்டதனால் அவர்கள் மகிழ்கிறார்கள். மகிழ்ந்தவர்களாக தன் வாய் திறந்து சிரிக்கின்றார்கள். முகம் மலர்கிறது, புன்னகை தவழ்கிறது, கண்கள் விரிகிறது, ஆனந்தத்தின் உச்சம் அங்கே தெரிகிறது. கடும் வேதனை வலி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவையெல்லாம் மாறிப்போய் இவை முன்னுக்கு வருகின்றன. இதுதான் அங்கே சூட்சுமம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஷஹீதுகளை புரிந்து கொள்வானாக, அவர்களுடைய அந்த அந்தஸ்தை மென்மேலும் உயர்த்துவானாக, அவர்களுக்கு அல்லாஹ் வழங்குகின்ற அந்த நியமத்துகளுடைய பரக்கத்தை நமக்கும் தருவானாக. அல்லாஹு அக்பர். யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ், இந்த பூமியில் எவரெல்லாம் ஷஹீதாக்கப்பட்டு எந்த நோக்கத்திற்காக அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்களோ அந்த நோக்கங்களை வெற்றியடை செய்வாயாக. குறிப்பாக பலஸ்தீன் கசாவில் தினந்தோறும் கொல்லப்படும் ஏராளமான ஷஹீதுகள், அவர்களின் நோக்கம் தங்களுடைய மண்ணை மீட்க வேண்டும், மீண்டும் பலஸ்தீன் உதயமாக வேண்டும் என்ற அந்த சிந்தனை தான். யா அல்லாஹ், அதையும் நிறைவேற்றி தருவாயாக என்ற துஆவோடு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.